இதேதான் ஜூஹைனா குலத்து பெண். இதெல்லாம் புடிச்சிட்டு வரல, அவங்களா வந்து ஒப்புக்கொள்றாங்க. அதனால் ஈமான்தாரிகள் ஜினா செய்ய மாட்டாங்க என்பது இல்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். உச்சக்கட்ட ஈமான் மதீனத்து மக்கள்ல உள்ள ஈமான் தான். சுபஹானல்லாஹ், எங்க மாதிரி ஈமானா? இந்த பெண்ணுடைய ஈமான பிரிச்சு கொடுக்கலாம்டா. அவங்களுக்கு எப்படி ஈமான் கொஞ்சம் புரியறதுக்கு சொல்றேன். புள்ளைய வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாங்கண்டா, பத்து மாசம் ஆச்சு. இன்றைக்கு செஞ்சவனுக்கு விறுவிறுன்னு இருக்கும், நெத்திலிருந்து வேர்வை வடியும், இறைவா தப்பு பண்ணிட்டோன்னுவோம், ஒரு மாதிரி கை கால் நடுங்கும். நாலு நாள் ஆனா நோமல் ஆயிரும், நாற்பது நாள் ஆனா மறந்து போயிருவோம், நாலு மாசமான செஞ்சனான்னு கேட்பான், போயிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பத்து மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு? குழந்தைய பெத்தெடுத்துட்டு அந்த பெண் வர்றா. யார சொல்லலாம்? ஜுஹைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன், ஹத்த நிறைவேற்றுங்க. அல்லாஹ்வை சந்திக்கணுமா? அவக்கு தூய்மையா சந்திக்கணுமா? தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா? பெருமானார் அவக்கு ஹத்த நிறைவேற்ற விரும்பல. பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் அழுது கேட்போமா? என்ன ஈமான்? பெருமானார் சொன்னாங்க, கையில குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாமாண்டாங்க. அந்த பெண் பால் குடிக்கு மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம், சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்காது. அந்த பெண் வர்றா, எப்படி இந்த தடவை ரசூலுல்லாஹ் என்னை திருப்பி அனுப்ப கூடாது. அவ என்ன பண்றா தெரியுமா? வேணுமென்றே செட்டிங் பண்றா. ஒரு பெண் வந்தா இன்னொரு பத்து நாள் உலகத்துல வாழக்கூடாதா? சின்ன ஒரு மதல அந்த புள்ளை இப்பதான் நடக்குது, அந்த புள்ளை இப்பதான் சாப்பிடுதுண்டா ஒரு தாய் மனசு அந்த புள்ளை விட்டு பிரியாது. தாய் பதறுவா, தான் சாகுவதை விரும்புவா. அதாவது என்ன, தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு. அந்த புள்ளைட்டு இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவான், அந்த புள்ளைட்டு இருந்து பிரிய மாட்டான். தன்னுடைய ஏதாவது தனக்கு, அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா இவக்கு வலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பருவம். அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்டை கையில கொடுக்கிறான், சப்பு என்றான். எதுக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில போற நேரம் இவர் சாப்பிடுறாரு, வளர்ந்துட்டாருன்னு காட்டணும். அதனால் அந்த பெண் கூட்டிட்டு வாரா. யா ரசூலல்லாஹ், ஜுஹைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யா ரசூலல்லாஹ், என் புள்ள யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க, புள்ள கையில ஒரு ரொட்டி துண்டு, அது மெல்ல மெல்ல சப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு,